ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கான பதிவு என்னன்னு பார்த்துடலாமா? இன்னைக்கான பதிவு என்னன்னா பெண்களோட சுயமரியாதை. அதுதான் ஓகேவா? பெண், அதாவது முக்கியமா எந்த பெண்களுக்கு, முக்கியமா பெண்களுக்கு யாருக்கு சொல்றேன்னா, காலேஜ் படிக்கிற பெண்ணா இருக்கட்டும், இல்லைன்னா கல்யாண கல்யாணத்துக்கு அப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் இருக்கிற பெண்களா இருக்கட்டும், கணவனை இழந்த பெண்களா இருக்கட்டும், இன்னொன்னு யாருன்னா டைவர்ஸ் ஆன பெண்களா இருக்கட்டும். முக்கியமா இந்த கணவனை இழந்த பெண்களுக்கும் டைவர்ஸ் ஆன பெண்களுக்கும் தான் இந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள் வரும். என்னன்னா, உங்களை பார்த்து ஒருத்தவன் வந்து அழகா இருக்கன்னு சொன்னானா, கணவனை இழந்த பெண்களோ இல்ல டைவர்ஸ் ஆன பெண்களோ இல்ல காலேஜ் படிக்கிற பெண்களோ யாரா இருந்தாலும் சரி, அழகா இருக்கன்னு சொன்னானா நீங்க ஜஸ்ட் thank you சொல்லிட்டு மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஆனா நீங்க அதுல மதிமயங்கி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களே இழந்துருவீங்க. அங்க உங்க சுயமரியாதை போயிடுச்சுன்னு நான் சொல்லல, சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கு. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். நீங்க அதுல மய மதிமயங்கி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கையும் வீணா போய் உங்களை உங்களை ஒருத்தன் அழகா இருக்கான்னு சொன்னான்னு அவனோட ஃபேமிலியையும் நீங்க வீணாக்கிடுறீங்க. ஓகேவா? இதுல நீங்க தீய வழியில தான் போறீங்க. நீங்களும் நீங்களும் உங்க வாழ்க்கையை டிஸ்டர்ப் பண்ணிட்டு அடுத்தவங்க வாழ்க்கையும் நீங்க டிஸ்டர்ப் பண்ற சூழ்நிலைக்கு நீங்க தள்ளப்படுறீங்க. அதனால ஒரு ஒரு பொண்ணுக்கு என்ன முக்கியம்? ஒழுக்கமும் கண்ணியமும் தான் முக்கியம். ஆஹ் சும்மாவா சொன்னாங்க தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சும்மாவா சொன்னாங்க? நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அதை பார்த்து தான் உங்க பிள்ளைங்களும் ஆஹ் வளருவாங்க, அப்படிதானே? அதாவது நாலு வீட்டுல பத்து பாத்திரம் தேய்ச்சி கூட நம்ம கௌரவத்தோட வாழ்ந்துடலாம். ஆனா இன்னொரு குடும்பத்தை அழிச்சு நம்ம அப்படி வாழ்றது ரொம்ப தப்பு. அது பெண் இனத்துக்கே அவமானம். விவேக விவேகானந்தர் சொன்னது அந்த ஒரு வரியில சொன்னது சாதாரண விஷயம் இல்ல. நம்மளோட சுயமரியாதை நம்ம கிட்டதான் இருக்கு. ஜாக்கிரதையா இருங்க பெண்களே, உங்களை நீங்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க, ஜாக்கிரதையா இருங்க. உங்ககிட்ட யாராவது அழகா இருக்குன்னு சொன்னா ஜஸ்ட் thank you சொல்லிட்டு மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. மதி மயங்கிடாதீங்க. நன்றி, வணக்கம்.